அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்தாலத்தில் அமைந்துள்ள உக்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் அந்த ஈஸ்வரனே ஜோதியில் தோன்றிய அபூர்வ காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவானது சோசியல் மீடியாவால் பலராலும் பகிரப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஈஸ்வரனை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட்ல 3 முறை கமெண்ட் பண்ணுங்க. திருமண திருத்தலம் என்பதால் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகியை வழிபட திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தின் வரலாற்றை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. மூலவர் உக்த வேதீஸ்வரர் அம்மன், அரும்பண்ண வனமுலை நாயகி, தல விருட்சம் உத்தாள மரம் தீர்த்தம், பதும சுந்தர காவிரி தீர்த்தங்கள். பழமை 1000 வருடங்களுக்கு முன். புராண பெயர் திருத்துருத்தி. குற்றாலம் திருத்துருத்தி குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் கோவில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரதும் பாடல் பெற்ற சிவாலயமாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 37வது சிவத்தலமாகுங்க. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சுந்தரருக்கு உண்டான நோய் இத்தல தீர்த்தத்தில் நீராட நீங்கியது என்பது தொன் நம்பிக்கையாக இருக்குதுங்க. தல விருட்சம் உத்தாள மரம். இதை கொண்டு உத்தாள வனம் எனப்பட்டது மருவி குத்தாலம் ஆயிற்று. தல வரலாறு. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட இத்திருக்கோவில் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்னர் சோழ மன்னர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இத்தலத்தில் ஸ்ரீ சவுந்தர நாயகி ஸ்ரீ சக்கரபீட நிலையாய நம என்று ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாம வடிவில் அமைத்துள்ளார். ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி பிந்து தர்ப்பண விந்துஷ்டாயின நமக என்ற வடிவிலும் அமைஞ்சிருக்காங்க. பரத மகரிஷி தமக்கு குழந்தை பேறு வேண்டி செய்த யாகத்துல தோன்றியவர் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி. கோவில் அமைப்பு. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தியை காணலாம். கொடிமரத்தில் கொடிமர விநாயகர் உள்ளார். வலப்புறம் முத்தாள மரம் உள்ளது. நந்தியை கடந்து உள்ளே செல்லும் போது இடப்புறம் அம்மன் சன்னதி இருக்குதுங்க. அதற்கடுத்து உள்ளே மகாலட்சுமி சன்னதி, சபாநாயகர் சன்னதிகள் இருக்குதுங்க. எதிரில் உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. கருவறை கோஷ்டத்துல அடிமுடி காணா அண்ணலும் தட்சிணாமூர்த்தியும் இருக்காங்க. கருவறை வெளிச்சுற்றில் நவக்கிரகம், மங்கள சனீஸ்வரர், பைரவர், விஸ்வநாதர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், ஆரியன் ஆகியோர் இருக்காங்க. அருகே லிங்க திருமேனிகள் இருக்குதுங்க. அடுத்து 63 நாயன்மார்கள் இருக்காங்க. திருச்சுற்றில் வலம் வரும்போது சண்டிகேஸ்வரர் சன்னதியும் காணப்படுதுங்க.
இந்த கோவிலில் மூலவர் உக்த வேதீஸ்வரர், அம்மன் அரும்பண்ணன் வனமுலை அம்மன். இறைவனே இங்கு திருமணம் நடத்தியதால் எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கிவிடும். தன்னால் தீண்டப்படும் பொருள்கள் எல்லாம் அழிந்ததால் வருத்தமடைந்த அக்னி இங்கு வந்துதான் தன் குறையை போக்கி அனைவருக்கும் பயனுள்ளவன் ஆனான். இங்கு பார்வதி, காளி ஆகியோரும் காசிபன், ஆங்கீரசன், கௌதமன், மார்க்கண்டேயர், வசிஷ்டர், புலஸ்தியர், அகஸ்தியர் ஆகிய சப்த ரிஷிகளும் இத்தலத்தில் பேறு பெற்றிருக்காங்க. திருமண திருத்தலம் என்பதால் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகியை வழிபட திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகங்க. வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவில் நடை திறந்திருக்குங்க. அமைவிடம் அருள்மிகு அரும்பண்ண வனமுலை நாயகி உடனுறை உக்த வேதீஸ்வரர் திருக்கோவில், குத்தாலம், திருத்துருத்தி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய இறைவன் உக்த வேதீஸ்வரர். இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய இறைவி அருமன்ன வனமுலை நாயகி அமித முகிலாம்பிகை. ஊரின் நடுவிலே நாடு நாயகனாக இக்கோவில் அமைந்துள்ளது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 5 நிலை ராஜகோபுரம் புது பொலிவுடன் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குதுங்க. இக்கோவிலானது 2 பிரகாரங்களை கொண்டுள்ளது. கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் கொடிமரம் மற்றும் பலிபீடத்தை நாம் தரிசிக்கலாம். வலதுபுறத்தில் இத்தலத்தின் தல விருட்சமான உத்தான மரத்தை நாம் தரிசிக்கலாம். இறைவன் சன்னதி மேற்கு நோக்கி இருக்குது. தாயார் சன்னதி தெற்கு பார்த்த நிலையில் தனி சன்னதியாக இருக்கிறாரு. இரு சன்னதிகளும் தனித்தனியாக பிரகாரங்களை கொண்டிருக்குதுங்க. வெளி பிரகாரத்துல தென்மேற்கு மூலையில துணை வந்த விநாயகர் சன்னதி இருக்குது. தாயாரை மணந்து கொள்ள வந்த இறைவனுக்கு துணையாக வந்ததால் இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டதுங்க. நாம் அப்படியே உள்ளே சென்றால் பிரகார மண்டபத்தை அடையலாம். இங்கு வலஞ்சுழி விநாயகரை தரிசிக்கலாம். பின்பு நாம் இறைவன் உக்த வேதீஸ்வரரை தரிசிக்கலாம். இவரை நாம் மனமுருகி பிரார்த்தனை செய்தால் நமக்காகவும் இவர் மனமுகந்து நம் இடர்களை தீர்ப்பார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லைங்க. அவரை தரிசித்து விட்டு உட்பிரகாரத்தை வலம் வந்தால் மகாலட்சுமி சந்நிதி, சபாநாயகர் சன்னதிகள் இருக்குதுங்க. கிழக்கு பிரகாரத்துல மேற்கு நோக்கி மிக அழகாக ஸ்ரீ சண்முகர் காட்சி தருகிறாருங்க. பிரகாரத்தின் வடகிழக்கு பகுதியில நவகிரகங்கள், சப்தரீஸ்வரர், சனீஸ்வரர், பைரவர் மற்றும் பஞ்சலிங்கங்கள் ஆகியோர்களுக்கு சன்னதிகள் இருக்குதுங்க. கருவறை கோஷ்டத்துல விநாயகர், அகத்தியர், நடராஜர், துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பிச்சாண்டவர் ஆகியோர்களுடைய சுதை சிற்பங்கள் மிக அழகாக இருக்குதுங்க. மற்றும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் ஆகியோரும் இருக்காங்க. கருவறை விமானத்தில் சுதை சிற்பங்கள் பெரியவையாகவும் கலையழகோடும் இத்தலத்தின் சிறப்புகளை எடுத்து உரைப்பது போல் அமைஞ்சிருக்குதுங்க. பரிமள சுகந்த நாயகி தெற்கு பகுதியில் பரிமள சுகந்த நாயகி சன்னதி இருக்குதுங்க. பரத மகரிஷி தமக்கு குழந்தை பேர் வேண்டி செய்த யாகத்துல தோன்றியவர் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி. இவர் பிந்து தர்ப்பண பிந்துஷ்டாயினம் நமக என்ற வடிவில் அமைஞ்சிருக்காருங்க.
திருமண திருத்தலம் என்பதால் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகியை வழிபட திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகங்க. வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூசைகள் செய்து நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அப்படியே நாம் வெளிப்பிரகாரத்திற்கு வந்து தாயார் அரும்பண்ண வனமுலை நாயகி உள்ள சன்னதிக்கு சென்று அவரை தரிசிக்கலாங்க. இச்சன்னதியின் பின் பகுதியில் சுந்தரருக்கு தனி சன்னதியும் அருகே தல தீர்த்தமான சுந்தர தீர்த்தமும் இருக்குதுங்க. அடுத்து இந்த கோவிலுடைய வரலாறு குறித்து பார்க்கலாங்க. பரத மாமுனிவர் அன்னை பார்வதி தேவி தன்னுடைய மகளாக பிறக்க வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தாருங்க. இவருடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் யாக குண்டத்தில் பார்வதி தேவியை குழந்தையாக பிறக்கச் செய்கிறாருங்க. சிவபெருமானின் மேல் கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அந்த குழந்தை வளர்ந்த பின் காதல் கொள்றாங்க. சிவபெருமானையே கணவனாக நினைத்து மணலில் சிவபெருமானின் உருவத்தை உருவாக்குகிறாள். இதனால் மனமுருகிய சிவபெருமான் அங்கு காட்சி கொடுத்து தன்னுடன் வருமாறு அழைக்கிறாருங்க. அம்பிகை சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி தாய் தந்தையர் உற்றார் உறவினர் சூழ என்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்று கூறினாங்க. உன் விருப்பப்படியே நாம் திருமணம் நடக்கும் என்றும் அதன்படி சிவபெருமான் பகவானை அனுப்பி பரத மாமுனிவரிடம் பெண் கேட்கிறார். பரத மாமுனிவர் இதற்கு ஒப்புக்கொள்ளவே குத்தாலத்தில் கோலாகலமாக அவர்களின் திருமணம் நடைபெற்றதுங்க. இத்தலத்தின் தல விருட்சம் முத்தாழ மரம். அம்மரம் குடையாக அமைய அம்பாளை திருமணம் செய்து கொள்ள சுவாமி மணவாளனாக எழுந்தருளினாருங்க. சிவன் தான் இங்கு வந்து திருமணம் செய்ததற்கு அடையாளமாக தான் அணிந்து வந்த பாதுகைகளையும் கைலாயத்தில் இருந்து தொடர்ந்து நிழல் தந்து வந்த உத்தாள மரத்தையும் விட்டு சென்றாங்க. இதனால தான் இத்தலம் குத்தாலம் எனப்பட்டது. இம்மரத்தின் அடியில் இன்றும் 2 பாதுகைகள் இருப்பதாய் காணலாங்க. எனவே இத்தலம் உத்தாளவனம் என்றும் ஆகியது. பின் மருவி குத்தாலம் என்று இன்று அழைக்கப்படுதுங்க. தேவாரம் பாடப்பெற்ற காலத்துல, அதாவது சுமார் 7ஆம் நூற்றாண்டில் இத்தலம் துருத்தி என்று அழைக்கப்பட்டது. துருத்தி என்றால் தீவு என்று பொருள்க. தீண்டப்படும் பொருள்கள் எல்லாம் அழிந்ததால வருத்தமடைந்த அக்னி இங்கு வந்துதான் தன் குறையை போக்கி அனைவருக்கும் பயனுள்ளவன் ஆனாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இத்தலத்திற்கு எழுந்தருளி தம்மேல் உற்ற பிணி வருத்தத்தை தீர்த்தருளுமாறு சிவபெருமானை வேண்டினார். வடகுளத்து குழி என்று சிவபெருமான் மொழிந்தருள சுவாமிகளும் இத்தலத்திற்கு வந்து இறைவனை தொழுது அக்குளத்தில் மூழ்கினார். அக்கணமே பிணி நீங்கி பளபளக்கும் திருமேனி ஆனாருங்க. இத்தலமும் திருவேள்விக்குடி தலமும் சேர்ந்து சுந்தரர் பாடியுள்ளார். இறைவன் பகல் நேரத்தில் திருத்துருத்தியிலும் இரவு நேரத்தில் திருவேள்விக்குடியிலும் எழுந்தருளுவதாக சுந்தர நாயனார் தன் பதிகத்தில் குறிப்பிட்டிருக்காருங்க.
திருமணத்தில் தடை உள்ளவர்கள் வழிபட வேண்டிய தலம். சரும நோய் தீர சுந்தர தீர்த்தத்தில் நீராடி வழிபாடு செய்கிறாங்க. சோழர் மற்றும் விஜயநகரத்தார் கல்வெட்டுகளில் இந்த கல்யாண ஆலயத்திற்கு நிலம் வழங்கப்பட்டது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலையில அந்த குலதெய்வமே குடியிருக்கிறதாகவும் நம்பப்படுதுங்க. மேலும் கருங்காலி மாலையை அணிவதால நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்களை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாலைங்க. நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் கருங்காலி மாலை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.